அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வெங்காய சட்னி அரைக்கலாங்க. அதுக்கு வந்து நம்ம பச்சை வெங்காயத்தை அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம், புளி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோங்க. தக்காளி தேவையில்லை இதுக்கு. காஞ்ச மிளகா, அது பாருங்கள் கொஞ்சமாக வெல்லம், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம அரைச்சின்னு வந்துடலாங்க. பாருங்கள், உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க அந்த சட்னிக்கு ஏற்ற மாதிரி. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா அரைச்சின்னு வந்துட்டோம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாங்க. இதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இதை நல்லா வெண்ணெயிலே வதக்கலாங்க நம்ம. பாருங்கள், நம்ம நல்லா எண்ணெயிலே இதை நல்லா இதை வதக்கிட்டோம். இப்போ இது அவ்வளோதாங்க, இறக்கிடலாம் நம்ம. இப்போ தோசை ஊற்றிக்கலாங்க. நம்ம தவா வச்சு தவா நல்லா காயட்டுங்க. காஞ்சிச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. நல்லா மெலிசாக ஊற்றிக்கலாங்க தோசை. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. இது நல்லா வேகட்டுங்க தோசை. பாருங்கள், தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த வெங்காய சட்னியை அது மாதிரி நல்லா நம்ம பூசிக்கலாங்க. இதில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். காரம், இனிப்பு, புளிப்பு எல்லாமே இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தோசை எடுத்துடலாங்க. பாருங்கள், இப்படி சூப்பராக தோசை நல்லா மொறு மொறுன்னு வெங்காய சட்னியோடு ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.